ஹாய் சொல்லு. ஹாய்.
I bye.
என்ன விட்டுட்டு விளாக் போடுதாங்க.
வரலன்னு சொன்னால் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம்.
என்ன விட்டுட்டு போடுதாங்க பாருங்க. ஹாய்.
கூப்பிட்டதுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டு இப்போ வரோம். சரி, ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்பாங்க.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முருகரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் இன்றைக்கி போயிட்டு வந்துடுவோம்.
ஒரே டிப்ரெஷன்ல இருக்கு மேடம், அதனால
என்னன்னு தெரியல, முருகரை பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, மண்டக்குள்ள வந்து நிறைய குழப்பம் ஓடிட்டு இருக்கு. முருகர் பார்த்தா தான்
மண்டையே குழப்பம்தான் மேடம்க்கு.
அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
மண்டை உள்ள குழப்பம் இல்லை, குழப்பத்துக்குள்ளதான் மண்டை.
ஆமாம், எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும். ஏதாவது முடிவு பண்ணணும்னா அது குழப்பம் இருக்க தான் செய்யும். அதனால தான் முருகர் பார்த்துட்டு வருவோம்.
கிளம்பியாச்சு. எங்கே நம்ம எப்போதும் போகிற இடம் தான்.
கிளம்பியாச்சு. சரி, அங்கே போய் பார்ப்போம்.
ஓகே, வாங்க போகலாம்.
எங்கே போகிறோன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம் சொல்லு. போகலாம் போகலாம். வந்தாச்சு கோவிலுக்கு. எங்கே போவேன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வரானே. நம்ம எப்போவுமே வெளியில் உள்ள சாமி கும்பிட்டு விநாயகர்.
இல்ல, நான் போய் போட்டோ பாருன்னு சொல்றேன்.
வேண்டுதல் பயங்கரமா இருக்கு.
பெரிய வேண்டுதல. என்ன பண்ணீங்க? சாமி கும்பிட்டியோ? சாமி நல்லா கும்பிட்டாச்சா? பொட்டு வச்சிருக்கீங்களோ?
Oh, two, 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 two.
சாமி நல்லபடியா.
இருக்கும்போது என்னதான் ஆகும்?
இந்த கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்தது. வேறு யாருக்காவது இந்த கோயிலில் கல்யாணம் நடந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாவூர்சத்திரம் வெண்ணிமலை முருகன் கோவில்.
இல்லை அது இல்லை,
அதான் நம்ம பைக்கு, நல்லா பாரு.
பைக் எங்க நிக்கி?
பைக் எங்கம்மா நிக்கி?
நம்ம பைக் எங்க நிக்கி? எங்க?
பைக் இன்னைக்கு 3 பேருமே க்ரீனில் வந்தாச்சு.
அமைஞ்சிருச்சு.
தானாகவே அமைஞ்சிருச்சு. இல்லைனா என்ன ட்ரெஸ் போடன்ட்டு ஒரு குழப்பம். எப்போதுமே ஏதாவது கஷ்டம்னா முருகர் பார்க்க வந்துடுவோம்.
கஷ்டம்
அப்போதான் ஒரு முடிவே கிடைக்கும். அதனால தான் முருகர் பார்க்க வந்தாச்சு.
கஷ்டம்னு பார்க்க வருவோம், பார்க்க வரும்போது கஷ்டம் தான் பார்க்க வர்றது.
கஷ்டம், ஆமாம். என்ன பண்ண, நேரம் அப்படி இருக்குது. கஷ்டத்தை நினச்சிருந்தா கூட ஒரு கஷ்டம் வந்துருக்கு. சரி, எல்லாம் நன்மைக்கே தான். முருகர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். பார்ப்போம். நல்ல வேலை இன்னைக்கு ஓப்பனில் இருக்கு. ஏன் ஓப்பனில் இருக்கு? இதில் உட்கார போறீங்களா?
ஆமா. ம். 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 சரி.
மூடிட்டாங்களே, எப்படி நம்மளை வெளியில் வச்சு கதவை தள்ளி. அவ்வளோதான் முடிஞ்சது. 10 நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே அடைச்சிட்டாங்க. சண்டேனாலே இப்படி தான் எப்போதுமே.
Tata, Tata,
எங்களுக்கு சீக்கிரம் வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அப்படி தான் அடைச்சிருவாங்க.
ஆமா.
சரி, அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
Tata,
ஆ.
நைட்டு போமா?
Tata.